வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், சமீபத்தில் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிராமணர்கள் அவங்களுடைய பிள்ளைக்கோ அவங்களுடைய பேர பிள்ளைகளுக்கோ முருகனுடைய பேரை எங்கேயாவது வச்சிருக்காங்களா, வச்சிருந்தா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் ஒரு சவால் விட்டிருந்தாரு. அடுத்த ரெண்டாவது நிமிஷமே கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய பாரதி, பாரதியார் ஒரு பிராமணர் தான், அவர் பேர் என்ன? சுப்பிரமணிய பாரதி. சுப்பிரமணியன் அப்படிங்கிறது யாரை குறிப்பிடக்கூடிய பெயர்? முருகப்பெருமானை குறிப்பிடக்கூடிய பெயர். பாஜகவுடைய மூத்த தலைவர், பேரு தான் பாஜகவுடைய மூத்த தலைவர், ஆனா சதா மோடிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாரு. அது சுப்பிரமணிய சாமியுடைய தனிப்பட்ட வன்மம், மோடி மீதான காழ்ப்புணர்ச்சி. சரி, அது வேற ஒரு டாபிக். சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிறதும் முருகனுடைய பேர் தானே, அவரும் ஒரு பிராமணர் தானே. எனக்கு தெரிஞ்சு கார்த்திகேயன் அப்படிங்கிற பேர்ல பல பிராமண நண்பர்கள் எனக்கே இருக்காங்க. அதனால இதெல்லாம் முருகனை குறிப்பிடக்கூடிய பெயர்கள் தான். முருகனுடைய பேரை எந்த பிராமணரும் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருக்காரு. அடுத்த ரெண்டாவது நிமிஷமே கமெண்ட் செக்ஷன்ல பட்டியல் பட்டியலா இறக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர். இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சோனம் வாங்சுக், இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் லடாக்ல ஒரு பெரிய ஒரு வன்முறை நடந்துச்சு. நாட்டுக்கு எதிரான பிரிவினைவாத கோஷங்கள்லாம் அங்கே வந்து எழுப்பப்பட்டுச்சு அந்த வன்முறையில. இந்த வன்முறைக்கு முழு பின்னணியில இருந்தது தொழிலதிபர் சோனம் வாங்சுக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது செய்யப்படுறாரு. 90 நாட்களாக அந்த ஆளு சிறையில தான் இருக்காரு. லாஸ்ட் 90 டேஸா ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்ல எந்த ஒரு போராட்டமோ எந்த ஒரு விரும்பத்தகாத செயல்களோ எதுவுமே நடக்கல, அமைதியா இருக்கு. அப்போ இந்த சோனம் வாங்சுக் தான் இவ்வளவு நாட்களாக அங்கே ஒரு பிரிவினைவாத போராட்டங்களை தூண்டி விட்டு இருந்தது அப்படிங்கிறது இதுலயே கிளியர் ஆகுது. அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் அங்கே எந்த ஒரு போராட்டமோ வன்முறையோ கலவரமோ வெடிக்கவே இல்லை. கரெக்ட் தான். அப்ப இந்த ஆளை தூக்கி உள்ள போட்டது சரிதான் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பொதுமக்கள், குறிப்பா லடாக் பொதுமக்கள் நன்றி தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், சமீபத்துல டிடிவி தினகரன் இருக்காருல்ல, அவர் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி என்டிஏக்குள்ள மறுபடியும் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு டிடிவி தினகரன் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. ஃபோன் மூலமாகவும் சரி, என்ன நேரடியாக எங்கே பார்த்தாலும் அண்ணா மறுபடியும் என்டிஏக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் எனக்கு வந்து கோரிக்கையை முன்வைக்கிறாரு, இது தொடர்பாக நாங்கள் ஆலோசனை நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் பேசியிருக்காரு. அதிமுக ஒரு சில பாஜகவினர் அதிமுகவோட தான் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு விடாப்புடியாக இருந்த சில பாஜக தலைவர்கள்லாம் அண்ணாமலை தான் என்டிஏவை பலவீனப்படுத்துறாரு, என்டிஏவை உடைக்க பார்க்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனா உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தா என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு.
ஓபிஎஸ் கிட்டையும் பல முறை ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அதிமுக 2024 தேர்தலுக்கு முன்பாக டெல்லிக்கு இபிஎஸ் கூப்பிட்டாங்க. என்டிஏ மீட்டிங்ல மோடி பக்கத்துல இபிஎஸ் நிக்க வச்சு அங்கீகாரம் கொடுத்தாங்க பாஜக. ஆனா திடீர்னு என்டிஏல இருந்து நாங்க வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அறிவிச்சிட்டாரு. காரணம், பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம தனியா போயிட்டா, வெளியேறிட்டா திமுக கூட்டணி உடஞ்சு அங்க இருக்கக்கூடிய சில கட்சிகள் நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்னு இபிஎஸ் பிளான் போட்டிருந்தாரு. ஆனா அந்த பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆனிச்சு. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் அதிமுகவுக்கு விழுகல. 2024ல திமுக கூட்டணியும் உடையல. சரி, அந்த தப்பை 2026ல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோடு மறுபடியும் கை கோர்த்துக்கிட்டாரு இபிஎஸ். ஆனா அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் பாஜகவை நம்பி உள்ள வந்தாங்க. ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக அண்ணாமலை அந்த தலைவர்களோட தொடர்ந்து டச்சிலே தான் இருக்காரு. அந்த தலைவர்களுடனான நட்பை எப்போதுமே இழந்துடக்கூடாது, என்டிஏவுக்கு இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய சப்போர்ட்லாம் தேவை அப்படிங்கிறத அண்ணாமலை தீவிரமா நம்புறாரு. டெல்லி தலைவர்கள்ட்டையும் அது சம்பந்தமாக பல ஆலோசனை நடத்திருக்காரு. என்டிஏல டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிகலாம் டெஃபினட்டா உள்ள இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மீட்டிங்லையும் அண்ணாமலை திட்டவட்டமாக டெல்லியில சொல்லியிருக்காரு. ஸோ அதன் காரணமாக தான் டெல்லி தலைவர்கள் நயினார் மூலமாக இபிஎஸ் கிட்ட என்டிஏக்குள்ள இவங்கெல்லாம் டெஃபினட்டா இருக்கணும் அப்படிங்கிறத உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அண்ணாமலை என்டிஏவை பலவீனப்படுத்துறவர் கிடையாது, என்டிஏவை முடிஞ்ச அளவு ஸ்ட்ராங் படுத்த பல முயற்சிகள் மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாகவே வெட்ட வெளிச்சமாகுது அப்படின்னு அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.